Welcome to ASPN Academy. இது தமிழ் வீடியோ. தமிழில் நியூ சிலபஸை பேஸ் பண்ணி யூனிட் 1லேருந்து நம்ம எல்லா தலைப்பும் பார்த்துட்ருக்கோம். இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது வந்து யூனிட் 7. யூனிட் 7ல் திருக்குறளும் இலக்கியம் தொடர்பான செய்திகள் எல்லாமே முடிச்சிட்டோம். தமிழ் அறிஞர்களும் தொண்டும் அப்படின்றது பார்த்துட்ருக்கோம். அதுலேயும் ஓரளவு பாதி வந்து தமிழறிஞர்கள் டைட்டில் எல்லாமே தலைப்பெல்லாம் முடிச்சிருக்கோம். பார்க்காதவங்க நம்ம சேனலில் பிளேலிஸ்ட்டில் இருக்கு, போய் பார்த்துக்கோங்க. அப்புறம் இன்னொரு விஷயம், ஒன்ஸ் கால் ஃபார் வந்த உடனே இன்னொரு 2 வீக்ஸில் நம்மளுக்கு கால் ஃபார் வந்துடும் அப்படின்னு எதிர்பார்க்குறோம். வந்துருச்சுன்னா வந்த உடனே உங்களுக்கு ஃப்ரீ டெஸ்ட் பேட்ச் போடுறது நான் ஆல்ரெடி சொல்லியிருக்கேன் உங்களுக்கு நிறைய வாட்டி. ஒருவேளை வீடியோ நீங்கள் ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்க அப்படின்னா உங்களுக்காக சொல்லிக்கிறேன். நம்மளோட சேனலில் இங்கே பாருங்கள், மேலே வந்து 2 இங்கே ஒரு சேனலுக்கு வாட்ஸ்அப் சேனலுக்கும் டெலகிராமுக்கும் 2 QR கோடு கொடுத்துருக்கோம் இல்லையா? இந்த ரெண்டில் ஏதாவது ஒன்றையோ இல்லை ரெண்டையுமோ நீங்கள் ஸ்கேன் பண்ணி இதில் ஜாயின் பண்ணிக்கோங்க. ஏன்னா டெஸ்ட் பேட்ச் முழுக்க முழுக்க இந்த 2 இதில் மட்டும்தான் உங்களுக்கு நடக்க போகுது. எல்லாமே ஃப்ரீ தான். நீங்கள் வேறு எந்த அகாடமியில் படிச்சுட்டு இருந்தாலும் எந்த டெஸ்ட் பேட்சில் ஜாயின் பண்ணியிருந்தாலும் இதையும் யூஸ் பண்ணிக்கோங்க. கிட்டத்தட்ட எல்லா Tamil, GK, maths, current affairs எல்லாத்தையும் சேர்த்து ஒரு 10,000 கொஸ்டின்ஸ் வரைக்கும் கவர் பண்ணுறதா பிளான் இருக்குது. டைரெக்டாக மொபைலில் தான் நீங்கள் டெஸ்ட் அட்டன் பண்ணுவீங்க. ஜஸ்ட் இருக்கிற இடத்துல நீங்கள் எங்கே இருந்தாலும் அட்டன் பண்ணிக்கலாம். பேப்பர் பென்னு எதுவுமே தேவையில்லை. ஏன்னா நம்மளுக்கு இப்போ அடுத்தடுத்த லெவல்லாம் சிபிடி டெஸ்ட்டு தான் கவர்மெண்ட்டில் அதிகமாக கொண்டு வர போகிறாங்க. அந்த டெஸ்ட்டுக்கும் ப்ராக்டிஸ் பண்ண மாதிரி இருக்கும் உங்களுக்கு. ப்ரிலிம்ஸ் முடிச்சுட்டு குரூப் 2க்கெலாம் மெயின்ஸ் வந்து கம்ப்யூட்டர் பேஸ்ட் டெஸ்ட்டுன்னு வந்துடும். இனியெல்லாம் போக போக ப்ரிலிம்ஸே கம்ப்யூட்டரில் கொண்டு வந்துருவாங்க. இப்போ நீங்கள் வந்து இந்த மாதிரி ப்ராக்டிஸ் பண்ணும்போது உங்களுக்கு இன்னும் யூஸ்ஃபுல்லாக இருக்கும். சரி, இப்போ இன்னைக்கு வீடியோ போகலாம். யூனிட் 7ல் வீரமாமுனிவர் அப்படிங்கிற ஒரு தலைப்பு இருக்கு இல்லையா? ஜியு போப் வீரமாமுனிவர் சம்பந்தப்பட்ட தமிழ் தொண்டு தொடர்பான செய்திகள், அதை தான் வந்து இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். இவருக்கு வந்து ஓல்டு புக்லேயும் சரி நியூ புக்லேயும் சரி கண்டென்ட் இருக்குது, லெசன் கொடுத்துருக்காங்க. ஓல்டு புக்கில் 8th old புக்கில் ஒரு உரைநடையில் ஒரு பகுதி மட்டும் இவரை பற்றி கொடுத்துருக்காங்க. அதில் வந்து குணங்குடி மஸ்தான் சாஹிபு, ஆறுமுக நாவலர் எல்லார பற்றியும் கொடுத்துருப்பாங்க. நீங்கள் அதெல்லாம் படிக்கணும்னு அவசியம் இல்லை. வீரமாமுனிவரை பற்றி மட்டும் அதில் இருக்கிறத நீங்கள் தெரிஞ்சுக்கிட்டா போதும். பாருங்க, 8th old புக்கில் தமிழ் வளர்த்த சான்றோர்கள்னு ஒரு லெசனு, அதில் தான் வீரமாமுனிவரை பற்றி கொடுத்துருக்காங்க. செந்தமிழ் ஒரு பூந்தோட்டம், அப்பூந்தோட்டத்தில் அன்றலர்ந்த மலர்கள் மனம் பரப்பி வருகின்றன. அம்மலர்கள் ஒரு செடியிலோ கொடியிலோ பூத்தவை அல்ல. வண்ணம், வடிவம், அளவு, மனம் ஆகியவற்றால் ஒன்றுபட்டவையும் அல்ல. அவ்வாறே காலந்தோறும் நந்தமிழ் நாட்டில் தமிழ் சான்றோர் பலர் தோன்றி தமிழ் மொழிக்கு புத்துயிரூட்டி புதுமணம் பரப்பி வருகின்றனர்.
தம்முள் மதம், இனம், நாடு, மொழி ஆகிய வேறுபாடுகளின்றி தமிழ் வளர்ச்சிக்கு உறுதுணையாய் இருந்து வருகின்றனர். பாருங்க, எப்படி பூ செடிகள்ல வந்து வித்தியாசம் இல்லையோ அது மாதிரி தமிழ் வளர்த்ததுல வித்தியாசம் இல்லை. இந்த நாட்டை சேர்ந்தவங்க, அந்த நாட்டை சேர்ந்தவங்க, இந்த இனத்தை சேர்ந்தவங்க, அந்த மாதிரி வித்தியாசமே கிடையாது. தமிழை வந்து வளர்க்கறதுக்கு எல்லாருமே பாடுபட்டிருக்காங்க. ஏன் இதெல்லாம் தெரிஞ்சுக்கணும்னா, இந்த ரெண்டாவது பேராகிராஃப் இருக்கு இல்லையா, இதுல கொஞ்சம் கொடுத்துருப்பாங்க, இதுக்கு இவரு, இதுக்கு இவருன்னு சொல்லி அதை தெரிஞ்சுக்கிறது நல்லதுதான். எதை சொல்றேன்னா நானு இங்க கொடுத்துருக்காங்க பாருங்க. புதுக்கவிதைக்கு பாரதியார், சமுதாய புரட்சிக்கு பாரதிதாசனார், பொது உடைமைக்கு திருவி கல்யாண சுந்தரனார், தனித்தமிழுக்கு மறைமலையடிகள், பேச்சுக்கலைக்கு அறிஞர் அண்ணா, சிறுகதைக்கு புதுமை பித்தன் முதலியோர் தமிழுக்கு தொண்டாற்றினர். இது வந்து தெரிஞ்சுக்கோங்க. இவங்கெல்லாம் இது இதுக்குன்னு சிறப்பு பெற்றவங்க. இது பொதுவாகவே நம்ம தெரிஞ்சிருக்கணும். ஏன்னா இவங்க எல்லார பத்தியும் இனிமேல் வரதான் போது, படிக்க தான் போறோம். அதனால இந்த பேராகிராஃப் முக்கியம், பார்த்துக்கோங்க. மேட்ச் the following மாதிரி கூட கேட்டுருவாங்க. எண்ணற்ற தமிழறிஞர் கவிஞர்களாகவும் எழுத்தாளர்களாகவும் உரை ஆசிரியர்களாகவும் தமிழுக்கு தொண்டாற்றி சிறப்பு சேர்த்த வண்ணம் உள்ளார்கள். இவர்களுக்கு முன்பே தமிழில் அகர முதலியை தோற்றுவித்தும் இசைப்பாடல் பாடியும் தமிழுக்கு உரைவளம் சேர்த்தும் தொண்டாற்றிய தமிழறிஞர் பலர் உள்ளர். அவருள் சிலரை பற்றி இந்த பாடத்தில் அறிந்து கொள்வோம். மற்றதெல்லாம் தேவையில்லை, ஜஸ்ட் இதை மட்டும் தெரிஞ்சுக்கோங்க. அடுத்து நம்ம பார்க்க போறது தான் முக்கியமானது, வீரமாமுனிவர். உங்களுக்கு தெரியும், வீரமாமுனிவர் நம்ம தமிழரோ இந்தியரோ கிடையாது. அவர் ஒரு வெளிநாட்டினர். இங்கே வந்து தமிழை கத்துக்கிட்டு தமிழ் மேல உள்ள பற்றுனால தமிழ் அறிஞரா மாறினவர். இவரோட காலம் 1680ல இருந்து 1747 வரைக்கும். இத்தாலி நாட்டில் பிறந்த வீரமாமுனிவரின் இயற்பெயர் கான்ஸ்டாண்டின் ஜோசப் பெஸ்கி. இதுதான் ரொம்ப முக்கியம். ஏன்னா ஜியு போப் வந்து ஜார்ஜ் யூக்ளோ போப் தான் ஜியு போப். அவரு என்ன நினைச்சாலும் தெரியல, அவர் பேரை அவர் மாத்திக்க பெருசா விரும்பல. அதே பேர்ல தான் இன்னமும் நம்ம சொல்லிட்டு இருக்கோம். ஆனா வீரமாமுனிவர் அப்படி கிடையாது. கான்ஸ்டாண்டின் ஜோசப் பெஸ்கின்றது தான் இயற்பெயரு. தம் 30ஆம் அகவையில் சமய திருப்பணியாற்ற தமிழகத்துக்கு வந்தார். 30 வயசுல. ஜியு போப் வந்து 19 வயசுல நம்ம படிச்சிருப்போம். இவரு 30 வயசுல. ஆங்கிலம், எபிரேயம், கிரேக்கம் ஆகிய மொழிகளை அறிந்திருந்தாலும் தமிழ் மொழியின்பால் பெரிதும் ஈர்க்கப்பட்டார். தமிழ் மொழி பற்றினால் தைரியநாதர் என முதலில் சூட்டிக் கொண்ட தம் பெயரை தனித்தமிழாக்கி வீரமாமுனிவர் என சூட்டிக் கொண்டார். தமிழ் மொழி பயின்றதோடு தெலுங்கு, வடமொழி முதலிய மொழிகளையும் அவர் கற்றுத் தேர்ந்தார். பாருங்க, இவரு தமிழ் மட்டும்தான் இவர் கத்துக்கிட்டாரா அப்படின்னு கேட்டா கிடையாது. தமிழ் மட்டும் இல்ல, இவருக்கு மற்ற மொழிகளும் தெரியும். ஆங்கிலம், எபிரேயம், கிரேக்கம் எல்லாமே தெரியும். ஈவன் தமிழ் கூட தெலுங்கு, வடமொழியும் சேர்ந்து கத்துக்கிட்டு இருக்காரு. ஏன்னா இந்தியா முழுக்க தமிழ்நாட்டுல தெலுங்கு நிறைய பரவி இருந்ததுனால தெலுங்கு கத்துக்கிட்டாங்க. ஜியு போப்பும் ஈவன் தமிழும் தெலுங்கும் கற்றுக் கொடுக்குற ஆசிரியராக தான் பணியாற்றியிருப்பார். நம்ம படிச்சிருக்கோம். அவருமே வடமொழி கத்துட்டு இருப்பார். அப்போ 3 பேர், 2 பேருமே ஜியு போப், வீரமாமுனிவர் 2 பேருமே தமிழ், தெலுங்கு, வடமொழி, இந்தியன் லாங்குவேஜ்ல இந்த மூணும் அவங்களுக்கு தெரியும். பாருங்க, ஃபர்ஸ்ட் நான் தமிழ்ல பேரை மாத்திக்கிறேன்னு சொல்லி தைரியநாதர்னு மாத்தினார். ஆனா தைரிய நாதம், இந்த நாதர், இது ரெண்டுமே சுத்த தமிழ் பேர் கிடையாது. அதெல்லாமே கொஞ்சம் வடமொழி கலந்த பெயர்கள் தான். அதனால தனித்தமிழா மாத்தணும்னு தைரியம்னா வீரம், நாதன்னா முனிவர், வீரமாமுனிவர், வீரமுனிவர்னு பேர்ல வீர மாமுனிவர். ஓகேவா? அதுலயும் மிகப்பெரிய மாமுனிவர் அப்படின்னு பேரு மாத்திருக்காரு. அப்ப இவரை நீங்க படிக்கும்போது 3 பேர் ஞாபகம் வைக்கணும். கான்ஸ்டாண்டின் ஜோசப் பிஸ்கி இயற்பெயர், ஃபர்ஸ்ட் வச்ச பேர் தைரியநாதர், அடுத்து தனித்தமிழா மாத்தினதுதான் வீரமாமுனிவர். வீரமாமுனிவர் தமிழுக்கு ஆற்றிய தொண்டுகள் பல. இவர் தமிழில் முதன் முதலாக சதுரகராதி என்னும் அகர முதலியை வெளியிட்டார். நான் உங்களுக்கு வந்து அகர முதலின்னு சொல்லி ஒரு தனியா ஒரு PDF கொடுத்துருப்பேன். அதுல வீரமாமுனிவரை பத்தி கொஞ்சம் வரும். சதுரகராதி அப்படிங்கிற அகராதியை முத முதல்ல எழுதினவர் தான். இது மட்டும் இல்லாம என்னென்ன அகராதிகள் Tamil to English, English to தமிழ்னு என்னென்னலாம் எழுதினாருன்றதெல்லாம் அதுல கொடுத்துருப்பேன். நீங்க இதுல கொடுக்கலன்றதுக்காக படிக்காம இல்ல அதை மறந்துடக்கூடாது. எங்கெங்கெல்லாம் நீங்க வீரமாமுனிவரை பத்தி படிச்சிருக்கீங்களோ அது எல்லாமே இவருக்கு சம்மந்தப்பட்டதுதான். நீங்க அதெல்லாமே ஒரு தடவை ரீகால் பண்ணிக்கணும் இதை படிக்கும்போது. படிச்சிருக்கோம். சதுர் அகராதினா சதுர் அப்படின்னா 4 அப்படின்னு அர்த்தம். 4 வகையான, இப்போ ஒரு வேர்டுன்னு எடுத்துக்கிட்டா அதுக்கு 4 வகையான விளக்கம் கொடுத்துக்கிறதுனாலதான் சதுரகராதின்னு பேர் வந்துச்சுன்னு படிச்சோம். தேம்பாவணி என்னும் கிறிஸ்தவ காப்பியத்தை இயற்றினார். இது ரொம்ப முக்கியம். ஏன்னா இவரோட தலைப்பு எல்லாமே தேம்பாவணி தேம்பாவணின்னு தான் நம்மளுக்கு இருக்கும். தேம்பாவணிங்கிற கிறிஸ்தவ காப்பியம், அது வந்து ஒரு கிறிஸ்டியானிட்டி பேஸ்டு காப்பியம். தமிழ் எழுத்து வரி வடிவத்தை திருத்தி எழுத்து சீர்திருத்தம் மேற்கொண்டார். இதுவும் ரொம்ப முக்கியமானதுப்பா. நான் உங்களுக்கு தமிழ் வரி வடிவ வளர்ச்சின்னு ஒரு லெசன் நடத்தியிருப்பேன். தமிழின் தொன்மை தமிழின் சிறப்புன்னு ஒரு டைட்டில் கீழே 15 லெசன் நடத்தினேன் இல்லையா? அதுல ஒரு லெசன்ல வீரமாமுனிவர் பண்ண எழுத்து சீர்திருத்தம் உங்களுக்கு வந்திருக்கும். இந்த ஓலைச்சுவடிகள்ல இருக்க பிரச்சனைகளை சரி பண்றதுக்காக புள்ளி வைக்கிறது, சுழி குழி, ஒத்த சுழி ரெட்டை கொம்பு கொண்டு வர்றது, இதெல்லாம் முத முதல்ல சீர்திருத்தம் பண்ணவரே வீரமாமுனிவர் தான். புள்ளி வைத்த எழுத்துக்களில் எழுத்து சீர்திருத்தம் செய்தவர் யாருன்னு கேட்பாங்க. அதுக்கடுத்து பண்ணது பெரியார். அப்ப அந்த பாயிண்ட்ஸையும் நீங்க இவருக்கு படிச்சுக்கணும். புரியுதா? தொன்னூல் விளக்கம் என்னும் இலக்கண நூலை படைத்தார். நன்னூல் வேற, தொன்னூல் வேற. சரியா? தொன்னூல் விளக்கம் எழுதுனது யாரு? தேம்பாவணி. சதுரகராதி, தேம்பாவணி, தொன்னூல் விளக்கம். இது இல்லாம கலம்பகம், அம்மானை முதலிய சிற்றிலக்கியங்களை இயற்றினார்.
பரமார்த்த குருகதை என்னும் நகைச்சுவை நூலை எழுதினார். நிறைய பேருக்கு தெரியும் பரமார்த்த குருகதை கதைகள். ஓகேவா? காமெடியா நம்ம வந்து அதை காமிக்ஸ் புக்ல படிச்சிருக்கோம். உண்மையிலே அந்த புக்கு எழுதினவர் வந்து வீரமாமுனிவர் தான். பாருங்க, அப்ப அவ்வளவு காமெடியான கதையும் அவருக்கு எழுத தெரிஞ்சிருக்கு. தேம்பாவணி காவலூர் கலம்பகம் கதம்ப மாலையாக காட்சியளிக்கிறது. தொன்னூல் பொன் நூலாக இலங்குகிறது. தேம்பாவணியும் கலம்பகமும் கதம்ப மாதிரி இருக்கான். தொன்னூல் வந்து அப்படியே பொன்னூல் மாதிரி மின்னுதான். சதுரகராதி முத்தாரமாக மிளிர்கிறது. வீரமாமுனிவர் தமிழ் முனிவர்களுள் ஒருவராக விளங்குகிறார் என சொல்லின் செல்வர் ரா பி சேதுப்பிள்ளை வீரமாமுனிவருக்கு புகழாரம் சூட்டினார். பாருங்க, இந்த மாதிரி வீரமாமுனிவரை புகழ்ந்தவர் யாருன்னு கேட்டா ரா பி சேதுப்பிள்ளைன்னு சொல்லணும். அது மட்டும் இல்லாம ரா பி சேதுப்பிள்ளையோட சிறப்பு பேர் என்ன? சொல்லின் செல்வர். இது ரொம்ப முக்கியம். சொல்லின் செல்வர் என அழைக்கப்படுபவர் யாருன்னா ரா பி சேதுப்பிள்ளை. சொல்லின் செல்வன் அப்படின்னு சொல்லுவாங்க. சொல்லின் செல்வன் அது யாருன்னா ஹனுமன். அனுமன். ராமாயணத்துல அனுமனுக்கு தான் சொல்லின் செல்வன் ஒரு பேர் வச்சிருப்பாரு கம்பர். ஏன் அப்படின்னா, இப்ப சீதையை போய் பார்த்துட்டு வந்த உடனே ராமர் வந்து அனுமன் வந்த உடனே அவர் முகத்துல எவ்வளவு ஆர்வம் இருக்கும். சீதையை பார்த்தாச்சா, கண்டுபிடிச்சாச்சா, எங்க இருந்தாங்கன்னு தெரிஞ்சிருச்சான்றத கேட்க ஆவலா அவர் வந்து அனுமன் முகத்தை பார்ப்பாரு. அப்போ அந்த ஒரு செகண்ட் கூட அனுமன் வந்து ராமரை கஷ்டப்படுத்திடக்கூடாதுன்னு கண்டேன் சீதையை அப்படின்னு சொல்லியிருப்பார். சீதையை கண்டேன்னு அவர் சொல்லியிருக்கலாம். ஆனா சீதைன்னு சொல்லும் போது கூட சீதையை பார்த்தாங்களா பார்க்கலையா அந்த ஒரு பதட்டம் இருக்கும் பாத்தீங்களா, அடுத்த வார்த்தை அவங்க சொல்றதுக்கு முன்னாடி அந்த கஷ்டத்தை கூட கொடுத்துடக்கூடாதுன்னு ஃபர்ஸ்ட் கண்டேன் அப்படின்ற வார்த்தையை சொல்லிட்டு தான் சீதையைன்னே சொல்லுவார். அந்த அளவுக்கு வார்த்தைகளை திறமையா கையாள தெரிஞ்சவர் தான் ஹனுமன். அதனாலதான் சொல்லின் செல்வன் அப்படின்னு அவருக்கு பேரு. சொல்லின் செல்வர் அப்படின்னா ராபி சேதுப்பிள்ளை. இது ரெண்டும் தெரிஞ்சுக்கோங்க. தமிழை தாய்மொழியாக கொண்டிராதவர் வீரமாமுனிவர். ஆனால் நந்தமிழை கற்று தமிழில் இலக்கண இலக்கியங்கள் இயற்றி தமிழுக்கு மாபெரும் தொண்டாற்றியுள்ளார். இவர் ஆற்றிய தமிழ் தொண்டும் மாறா தமிழ் பற்றும் தமிழுள்ளவரை தமிழ் உள்ளங்களில் மனம் பரப்பி கொண்டிருக்கும். ஓகேவா? இது 8th புக்கில் ஓல்டு புக்கில் கொடுத்த ஒரு கண்டென்ட், ஒரு லெசன்ல இருக்கிறது. இது கூடயே நான் 8th old புக்கில் இதே மாதிரி டேர்ம் 2ல இந்த லெசன் இருக்குது டேர்ம் 1, டேர்ம் 2ல வீரமாமுனிவர் சம்மந்தமா ஒரு வந்து செய்யுள் பகுதி கொடுத்துருக்காங்க. அதையும் சேர்த்து இது கூடயே நான் உங்களுக்கு பிடிஎஃப்ல கொடுத்துட்டேன். அதையும் நீங்க படிச்சுக்கோங்க. இதோட 8th old book, அதாவது 8th old புக்ல இந்த ரெண்டு மட்டும் தான் இருக்கு வீரமாமுனிவர் சம்மந்தமா. ரெண்டையும் ஒரே பிடிஎஃப்ல நான் கொடுத்துட்டேன். அடுத்து நான் வந்து 10th new புக்ல ஒன்று இருக்கும், அதை தனியாக உங்களுக்கு ஒரு வீடியோவா கொடுக்குறேன்.
நம்ம பார்த்தது வீரமாமுனிவரை பத்தின ஒரு குறிப்பு மாதிரி அந்த லெசன்ல. இது வந்து அவர் எழுதின தேம்பாவணியில ஒரு பாடல் பகுதி மட்டும் பார்க்குறோம். நகைசெய் தன்மை இனம் பெலியி இத்தாய் துகள் பகைசெய் நெஞ்சமும் நெஞ்சமும் பற்றலும் ஒன்றுற முகைசெய் மேனி தழுவி முத்திட்டலும் குகைசெய் இன்பெழக் கோலமிட்டொத்ததே. இது வந்து வீரமாமுனிவர் எழுதின ஒரு பாடல். சொன்னோம், தேம்பாவணினாலே அது வந்து ஒரு கிறிஸ்தவ காவியம் அப்படின்னு பார்த்தோம். இதோட பொருள் என்ன அப்படின்னா பாருங்க, நகைசெய் பகைசெய் முகைசெய் குகைசெய் அப்படி வந்தாலே தேம்பாவணி வீரமாமுனிவர் ஞாபகம் வச்சுக்கோங்க. பொருள்: குழந்தை இயேசு புன்னகை பூத்தார். நகை அப்படின்னாலே சிரிப்பு, புன்னகை. அதனை கண்ட தாய் மரியாளின் மனதில் மகிழ்ச்சி பொங்கி எழுந்தது. தீவினை, அப்ப இயேசு கிறிஸ்தோட தாய் யாரு? மரியாள். தீவினையை பகைத்த தன் நெஞ்சத்தில் ஆர்வமும் மகிழ்ச்சியும் கலந்து பூ போன்ற மேனியுடைய திருமகனை அணைத்து முத்தமிட்டாள். இக்காட்சி அன்பு மேலிட குகையொன்று குனிந்து கோலமிட்டது போலிருந்தது. அதை வந்து அப்படி கம்பேர் பண்ணி சொல்றாரு. நகை அப்படின்னா புன்னகை, முகைனா மொட்டு, நறுமுகையே அப்படின்லாம் நம்ம கேள்விப்பட்டிருக்கோம். வாசனை மிகுந்த மொட்டு. மேனி என்ன உடல். ஆசிரியர் குறிப்பு, வீரமாமுனிவர் பத்தின குறிப்பு கொடுத்துருக்காங்க பாருங்க. பெயர் வீரமாமுனிவர், இயற்பெயர் கான்ஸ்டாண்டின் ஜோசப் பெஸ்கி. இவரோட பெற்றோர் பேர் இங்க கொடுத்துருக்காங்க, கொண்டல் போபெஸ்கி, எலிசபெத். அப்பா பேரு கொண்டல் போபெஸ்கி, அம்மா பேரு எலிசபெத். பிறந்த நாடு இத்தாலி. இவருக்கு தெரிஞ்ச மொழிகள் என்னென்ன அப்படின்னா இத்தாலியம், லத்தீன், கிரேக்கம், எபிரேயம், தமிழ், தெலுங்கு, சமஸ்கிருதம். சமஸ்கிருதம்னாலும் வடமொழினாலும் ஒண்ணுதான், ஏற்கனவே நான் சொல்லியிருக்கேன். இவரோட சிறப்பு என்ன அப்படின்னா 30ஆம் வயதில் தமிழகம் வந்து தமிழ் பயின்று காப்பியம் படைத்தவை. வெறும் 30 வயசுலயே வேற ஒரு நாடுல இருந்து இங்க வந்து புதுசா ஒரு மொழியை கத்துக்கிட்டு அதுலயே காப்பியங்கள் படைக்கிற அளவுக்கு பண்ணாரு இல்லையா, அதுதான் இவரோட சிறப்பு. இயற்றிய நூல்கள்: ஞானோபதேசம், பரமார்த்த குருகதை, திருக்காவலூர் கலம்பகம், தொன்னூல் விளக்கம், கித்தேரி அம்மாள் அம்மானை. இதெல்லாமே இவர் எழுதின நூல்கள். இவரோட காலம் வந்து 1680ல இருந்து 1747 வரைக்கும். இதுல நூல் குறிப்பு, தேம்பாவணியை பத்தின குறிப்பு கொடுத்துருக்காங்க, அது ரொம்ப முக்கியமானது. பாருங்க, தேம்பாவணி, தேம்பா கூட்டல் அணி. தேம்பானா வாடாதன்னு அர்த்தம், அணினா மாலை, வாடாத மாலை அப்படிங்கிறது ஒரு அர்த்தம். இது ஒரு மீனிங்.
தேம்பாவணிய தேன் கூட்டல் பா கூட்டல் அணி அப்படின்னு பிரிக்கலாம். அப்படி பிரிச்சா இது ஃபர்ஸ்ட் பிரிக்கிறது. இது ரெண்டாவது இப்படி பிரிச்சோம்னா அதுக்கு என்ன அர்த்தம் அப்படின்னா, தேன் போன்ற இனிய பாடல்களால் ஆன மாலை. இந்த மாதிரி ரெண்டு மீனிங்ல சொல்றாங்க. தேம்பாவணிக்கு ரெண்டு அர்த்தம் இருக்கு. தேம்பா கூட்டல் அணி வாடாத மாலைன்னு சொல்லலாம். தேன் கூட்டல் பா கூட்டல் அணின்னு பிரிச்சு தேன் போன்ற இனிய பாடல்களை உடைய மாலைன்னு சொல்லலாம். இந்நூல் இயேசு பெருமானின் வளர்ப்பு தந்தையாகிய சூசையப்பரை தலைவராக கொண்டு பாடப்பட்டது. இதுதான் ரொம்ப முக்கியமானது. தேம்பாவணி நூலின் தலைவர் யார், காப்பிய தலைவர் யாருன்னு கேட்டா சூசையப்பர், தந்தை சூசையப்பர். நம்மலாம் நினைப்போம் இயேசுன்னு நினைப்போம், இல்ல குழந்தை இயேசுன்னு நினைப்போம், இல்ல மரியாள்னு நினைப்போம். கிடையாது. சூசையப்பரை தலைவரா வச்சு பாடப்பட்டதுதான் தேம்பாவணி. இந்நூல் கிறிஸ்தவ சமயத்தாரின் கலைக்களஞ்சியம் என அழைக்கப்படுகிறது. பாருங்க, இது ரொம்ப முக்கியம். கிறிஸ்தவர்களோட கலைக்களஞ்சியம் என அழைக்கப்படும் நூல் எதுன்னு கேட்டா தேம்பாவணி. இந்நூலில் 3 காண்டங்களும் 36 படலங்களும் உள்ளன. பாடல்களோட எண்ணிக்கை 3615. பாருங்க, 3 காண்டம், 36 பாடல்கள், 3615 பாடல்கள். இதை பாருங்க, 3, அடுத்து 3 கூட ஒரு 6, அடுத்து 3 6 கூட 1 5, அப்படியே இதுவே கூடிக்கிட்டே போற மாதிரி இருக்கு இல்லையா? இந்த மாதிரி எழுதி வச்சுக்கோங்க. 3 காண்டம், 36 படலம், 3615 பாடல்கள் உள்ளது. இப்பாடல் பகுதி இடம்பெற்றுள்ள இப்பாடல் மகவருள் படலம். அந்த படலம் சொல்லல, 36 படலம். அந்த 36 படத்துல மகவருள் படலம்னு ஒரு படலம் இருக்கு. அதுலதான் இந்த பாடல் பகுதி வந்து கொடுக்கப்பட்டிருக்குன்னு சொல்றாங்க. சரியா? இதான் நூல் குறிப்பும் வேணும் உங்களுக்கு. தேம்பாவணி குறிப்பும் கண்டிப்பா தெரிஞ்சிருக்கணும். இப்போ இதுல பொருள் எழுதுக பார்க்கலாம். பாருங்க, சொல்லும் பொருளும். நகை அப்படின்னா புன்னகை. அவங்க ஆல்ரெடி கொடுத்ததுவே தான் இங்க கொஸ்டினா கேட்டிருக்காங்க. முகை அப்படின்னா மொட்டு, மேனினா உடல். பாருங்க, பிரித்து எழுதுக. ஒன்றுற, ஒன்று கூட்டல் உற. கோலமிட்டு, அப்ப கோலம் கூட்டல் இட்டு. அடுத்தது தேம்பாவணி நூலின் ஆசிரியர் வீரமாமுனிவர். வீரமாமுனிவர். வீரமாமுனிவரின் இயற்பெயர் கான்ஸ்டாண்டின், 3 சொல்லி, கான்ஸ்டாண்டின் ஜோசப் பெஸ்கி. பெஸ்கி பெஸ்கி தான் அவருடைய ஃபுல் பேர். அடுத்தது வீரமாமுனிவர் டேஸ் நாட்டை சேர்ந்தவர். எந்த நாடு? இத்தாலி. இத்தாலி நாட்டை சேர்ந்தவர். இது அடிக்கடி கேட்பாங்கப்பா, வீரமாமுனிவர் எந்த நாட்டை சேர்ந்தவர்ன்ட்டு ப்ரீவியஸ் இயர் கொஸ்டின்லாம் நிறைய வாட்டி கேட்டிருக்காங்க. இவ்வளோதான் புக் பேக்கு, இதோட முடிஞ்சது. இப்போ வீரமாமுனிவர் சம்மந்தப்பட்ட ரெண்டு லெசனையுமே, அதாவது ஒரு பாடப்பகுதி அதில் இருக்கிற வீரமாமுனிவர் பற்றின குறிப்பு ப்ளஸ் அதே எயித்தில் இருக்கிற அவரோட தேமாவணிலேருந்து ஒரு பாடல், ரெண்டையும் இந்த ஒரே வீடியோலையும் ஒரே பிடிஎஃப்லையும் நான் உங்களுக்கு கொடுத்துட்டேன். அடுத்து வீரமாமுனிவர் சம்மந்தமாக 10th new புக்கில் ஒரு லெசன் தேம்பாவணி இருக்கும். அதை மட்டும் நம்ம பார்த்துட்டோம்னா வீரமாமுனிவர் ஃபுல்லாக கம்ப்ளீட் ஆயிரும். ஓகே, இதோட இந்த வீடியோ முடிஞ்சது. மறுபடியும் வீரமாமுனிவரோட இன்னொரு பாடப்பகுதியில் உங்களை நான் மீட் பண்ணுறேன். Thank you, bye.